உயிருங்கிற முன்னெடுத்து போயிட்டான் பிறகு பிழங்குற முன்னெடுத்து தான் மீறும் அதே போல காதலுங்கிற முன்னெடுத்து வெற்றிங்கிற முன்னெடுத்து அடையாம தோல்விங்கிற முன்னெடுத்து தழுவி என் மகளுடைய வாழ்வுங்கிற முன்னெடுத்து துயருங்கிற முன்னெடுத்தோட கலந்து கோபங்கிற முன்னெடுத்து அடைஞ்சு அதனால கத்தி கயிறு கிணறு கடல் விஷம் இந்த முன்னெடுத்து அவன் நாடி போயிட்டான் ஐயோ என் நிலவு என்ன ஆகிறது பேராசிரியர் முன்னெடுத்து உங்களை நல்லா பிடிச்சி ஆட்டுது மகளுங்கிற மூன்று எழுத்து நினைக்கும் போது நட்புங்கிற மூன்று எழுத்து இந்த குழப்பமான நேரத்துல அறிவு அமைதி யோசனைங்கிற மூன்று எழுத்துக்களுக்கு வேலை கொடுத்து தியாகிங்கிற மூன்று எழுத்து வேணுமா இல்ல துரோகிங்கிற மூன்று எழுத்து வேணுமாங்கிற தீர்மானத்துக்கு வாங்கப்பா கேள்விங்கிற மூன்று எழுத்த கேட்கிற சொல்லும் பதிலுங்கிற மூன்று எழுத்த சொல்றதுதான் சொல்லுங்கிற மூன்று எழுத்து எல்லைங்கிற மூன்று எழுத்து அடையும் பொழுது மனங்கிற மூன்று எழுத்து சோர்வுங்கிற மூன்று எழுத்தான் அடையுது அன்புங்கிற மூன்று எழுத்தம் பண்புங்கிற மூன்று எழுத்தும் இருக்கிற காரணத்தால்தான் அமைதிங்கிற மூன்று எழுத்து பறிக்கு